Hi viewers, welcome to Madhunisha YouTube channel. Friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான சட்னி. எப்போவுமே இந்த மாதிரி செஞ்சுருக்க மாட்டீங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் செஞ்சிடலாம். அதுக்கு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு சேர்த்து நல்லா செவக்க வச்சு எடுத்துக்கங்க. இப்போ ஒரு பச்சை மிளகாய், ஒரு காஞ்ச மிளகாய், கூடவே வெங்காயம், இஞ்சி, பூண்டு இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துங்க. வெங்காயம் கண்ணாடி பத அளவுக்கு வதங்கி வரணும். இப்போ இது கூடவே கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா படபடன்னு பொரிஞ்சு வரும். பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா 2 பழுத்த தக்காளி எடுத்திருக்கேன். இதையுமே நல்லா சேர்த்து தக்காளி நல்லா சாஃப்டாக வரணும். எப்பவுமே சட்னி செய்கிறப்போ உப்பு சேர்த்துடாதுங்க, கடைசியாக சேர்த்துக்குங்க. தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கி வந்துடுச்சு. இப்போ கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா வதங்கினதும் மிக்சி ஜாரில் போட்டு ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு உப்பு சேர்த்துங்க. மிக்சி ஜாரில் போட்டதுக்கப்புறமா உப்பு சேர்த்து தண்ணி விடாதுங்க. தண்ணி விடாமல் அப்படியே கொர கொரப்பாக அரைச்சி எடுத்தால் ரொம்ப சூப்பரான கதம்ப சட்டினி தயார். இட்லி, தோசை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you.